நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கதைகள் கேட்போம், எத்தனையோ கதைகளை பார்த்துருப்போம். ஒவ்வொரு கதையுமே நமக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படிதான் இந்த கதையும். சில பழமையான விஷயங்களை நம்ம திரும்பி திரும்பி நமக்கு நம்ம அறிமுகப்படுத்திக்கும் போது நமக்கு உண்டான அந்த மகிழ்ச்சியோ சந்தோஷமோ நினைவுகளோ நமக்கு திரும்ப கிடைக்கும்போது அதுவும் கூட நமக்கு ஒருவித ஆறுதலாக இருக்கும். அது மாதிரி தான் இது 1995 ஜூலை 2ஆம் தேதி ஒரு நாளிதழில் வெளியான கல்கி அவர்களோட சிறுகதை தான். இந்த கதையை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். கதைக்குள்ளே போகலாமா? திரையரங்கின் சுவரை ஒட்டிய கடைசி இருக்கையில் நான், பக்கத்தில் புஷ்பா, வரிசையாய் இரு தம்பிகள், மணமான அக்கா, அவள் கணவன். பாபு நீயும் வா. அழைப்பை ஏற்று உடன் வந்தவனுக்கு புஷ்பா பக்கத்தில் அமர்வாள் என்ற எதிர்பார்ப்பு இல்லை. எல்லோரும் திரையில் பிம்பங்களின் பொய் சோகத்தில் ஆழ்ந்திருந்த போது தன் மீது மெத்தென்ற விரல்கள் படிந்தன. திடுக்கிட்டு திரும்பினேன். புஷ்பாவின் கவனமும் திரையில்தான். விரல்கள் மட்டும் சுதந்திரம் பெற்று என் கைவிரல்களுடன் கூட்டணி தேடின. ஜுரம் வந்தபோது கூட இத்தனை நடுக்கம் இல்லை. தயக்கம், பயம், ஆசை என்ற உணர்ச்சிகளின் கலவையில் சுத்தமாய் படம் என்ன என்பதே புரிபடாமல் போனது. இடைவேளை வெளிச்சத்தில் என்னை பார்த்து சிரித்தாள். இது முதல் பூஞ்சிறகு. கை விரல்களை மெல்ல நிதானித்து பிரித்து காற்றில் பறக்காமல் நோட்டமிடும் சிறுவனாய் நினைவுகளை பிரிக்கும் நான் ரயிலின் தடக் தடக்கில் கூடவே மனசும். 6 வருஷ இடைவெளிக்கு பின் இதோ புஷ்பாவை தேடி போகிறேன் இன்னொரு பூஞ்சிறகிற்கு. டிப்பன் சாப்பிட்றியா பாபு? எதுக்கு, வேணாம், சும்மா பிகு பண்ணாத. தட்டில் கேசரி, பஜ்ஜி, நெய் விரல்களில் ஈசிக்கொள்கிறது. இந்த சீயக்காய் தேய்ச்சு கழுவு. கை நீட்டி வாங்க முயன்றவனை விரல் பற்றி தேய்த்து கழுவு. பளிச்சென்ற முத்தம் உள்ளங்கையில். ஏய் என்ன? குரல் கேட்டு திரும்பி போகிறாள். போகும் முன் என்னிடம் கள்ளச்சிரிப்பு வீசி ரயிலில் நின்று சிக்னலுக்காக கூவுகின்றது. மனசும் புஷ்பா அடுத்த பூஞ்சிறகின் ஸ்பரிசம்.
புது புடவை, முகத்தில் பளிச்சே. இன்று என்ன விசேஷம்? சாக்லேட் எதற்கு? பிரிச்சு வாயில தான் போடேன். பின்பக்க வராண்டாவின் தனிமையா அது தந்த துணிச்சலா? போட்டதை பாதி கடித்து திரும்பி தந்தவளை ஆச்சரியமாக பார்க்க, சாக்லேட் இத்தனை தித்திக்குமா? சொல்லு. Many more happy returns. ஓ, பிறந்த நாளா? விறுவிறுவென்று பேப்பர் எடுத்து எழுதினேன். சூரிய கதிர்களில் ஏன் இத்தனை மென்மை? மரங்களில் ஏன் இன்று மலர்கூட்டம்? வண்ணத்துப் பூச்சிகள் கூட புத்தம்புது நிறங்களில். வானவில்லும் தரையிலா? இன்று புஷ்பித்தது யார்? நீயா இல்லை என் மனசா? எழுதிய கையை பற்றி இன்னொரு முறை உதடுகளில் ஒற்றல். நழுவிவிடப் போகிறது என்று இன்னும் இறுக்கமாய் விரல்களை மூடிக்கொண்டு நான் தடக் தடக். 6 வருஷம் அலைச்சல். கால்கள் தரையில் பதிய எனக்கொரு அடையாளம், அங்கீகாரம் கிடைக்க என்று நான் தலை நிமிர்ந்து பதில் சொல்ல முடிகின்றது. புஷ்பாவை பெண் கேட்க இயலும், எதிராளியை பணத்தால் புரட்டி போட முடியும். பூஞ்சிறகுகளின் பலத்தில் படியேறும்போது முரளி எதிரில் வருகின்றான். அவள் தம்பி. வா, ரொம்ப நாளாச்சு பார்த்து. புஷ்பாவின் அம்மா முகம் சுளித்து இனம் புரிந்து லேசாய் புன்னகையின் தீற்றல். அவள் இங்கே பார்வை துலாவிக் கொண்டே இருக்கின்றது. லெட்டரே போடல, எங்க இருக்கேன்னே தெரியலையே. அப்படி என்ன உனக்கு அழுத்தம்? உங்க அம்மா தினமும் அழுகதான். மழுப்பலாய் சிரித்தேன். நீ வரப்போறேன்னு லெட்டர் வந்த பிறகுதான் அவ கண்ணுல உயிரே வந்துச்சு. சாதிச்சுட்டேனே, அதை சொல்லு. முரளியின் கைக்குள் என் கை சிறைப்பட்டு மீண்டது. வா உட்கார், ஏன் நின்னுட்டே இருக்க? காப்பி கொண்டு வரேன். சோபாவில் சாய்ந்து உள்ளுக்குள் தவித்தேன். கேட்டு விடலாமா? புஷ்பா எங்கே? பார்வை அலைபாய்ந்தது. எதிர்ச்சுவரில். என்ன, யாரது? விலகிய பார்வை மீண்டும் புகைப்படத்தில் பதிய உறைந்த புன்னகையுடன் புஷ்பா கைக்குள் பூஞ்சிறகுகள் அதிர்ந்தன. என்னமோ ஜுரம், 10 நாள் போராடி ஆச்சு. ஒரு வருஷம் தேர்த்திக்கவே முடியல. உனக்கு கூட தகவல் சொல்ல முடியலையே. புஷ்பாவின் அம்மா புதிதாய் அழுதாள். படத்தில் அசைவில்லை, இழப்பு நிஜம்தான். விஷயம் பாதித்த திகைப்பில் வெறித்தேன். யாரோ வலுக்கட்டாயமாய் விரல்களை பிரித்து ஒவ்வொன்றாய் பூஞ்சிறகுகள் காற்றில் பறக்க ஆரம்பித்ததை என்னவோ தடுக்கவே முடியவில்லை அந்த நிமிஷம். நன்றி.